இறையேசுவில் அன்புக்குரியவர்களே, தங்கத்தின் விலையானது உச்சத்தை எட்டியிருக்கிறது. நடுத்தர வர்க்கமாகிய நாம் அனைவருக்கும், பா ஏழைகளாகிய நாம் அனைவருக்கும் ஒரு ஒரு கிராம் தங்கம் வாங்க இயலாத நிலையில் நாம் இருக்கின்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு என் கூலி வேலைக்கு சென்றால் முப்பது ரூபாய் கிடைக்கும். அப்போது தங்கம் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாயாக இருந்தது. அப்போது அறுபது நாள் வேலை செய்தால் ஒரு கிராம் தங்கம் வாங்க நம்மால் முடியும், ஒரு பவுன் தங்கம் வாங்க நம்மால் முடியும். ஆனால் இப்போது கூலி வேலைக்கு சென்றால் ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அப்போதைய அரசாங்கம் மொரார்ஜி தேசாய் காலத்தில் தங்கம் விலை ஏறுவதைக் கண்டு அவர்கள் அதற்குரிய தகுந்த தண்ட தகுந்த நடவடிக்கை எடுத்து தங்கத்தின் விலையை கட்டுப்படுத்தினார்கள். ஆனால் இப்போதைய அரசாங்கம் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. ஏழைகளாகிய நமக்கு ஒரு கல்யாணம் எடுக்கும்போது ஐம்பது பவுன் நகை நிர்ணயித்திருக்கிறார்கள். ஆனால் ஐம்பதிலிருந்து ஐந்து கிராம் வரை வாங்க முடியாத நிலைமையில் உள்ளோம். இப்போது அறுபது நாள் வேலை செய்தால் அறுபது அறுபதனாயிரம் ரூபாய் கிடைக்கும். ஆனால் அறுபதனாயிரம் ஒரு கிராம் ஒரு கிலோ ஒரு பவுன் தங்கம் வாங்க முடியுமா? மக்களை யோசித்து பார்ப்பீர். இப்போதுள்ள அரசாங்கம் என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது? ஏன் தங்கத்தின் விலையை கட்டுப்படுத்த பொருளாதார நிபுணர்கள் நம்ம இந்தியாவில் உருவாகவில்லையா என்பதை நான் கேட்டுக்கொள்ளுகின்றேன். எத்தனையோ பொருளாதார நிபுணர்கள் நம் இந்தியாவில் உருவாகி இருக்கிறார்கள். அவர்கள் என்ன வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்களா? மக்களை உஷார், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எனக்கு என்ன சொல்வது என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் அறுபதினாயிரம் கீழ் இந்த தங்கத்தின் விலையை கட்டுப்படுத்த முடியும் என்றால் அரசாங்கத்தை நாம் நம்பிக்கையாக வைத்திருக்கலாம். ஒரு லட்சம் ரூபாய் என்று நாம் கூறும்போது எத்தனை நாள் நாம் கூலி வேலை செய்ய வேண்டும் என்பதை மக்களை நீர் சிந்திப்பீர். அதற்கு தகுந்தாற்போல் மக்கள் நீங்கள் தான் தீர்ப்பை அளிக்க வேண்டும் நம்முடைய அரசாங்கத்திற்கு.